கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஐஎன்டியூசி டியூசி தொழிற்சங்க அலுவலகத்தில் முன்பாக ராஜீவ்காந்தி முப்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு தின விழாவையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய காங்கிரஸ் கட்சியினர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்காக முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பெரும் புதிர் வந்தார் அப்போது நிகழ்ந்த மனித வெடிகுண்டு தாக்குதலில் அவர் உயிரிழந்தார் அவரது நினைவு நாளையொட்டி கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இன்று கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஐஎன்டியுசி அலுவலகத்தின் முன்பாக அவரது திருவுருவப் படத்துக்கு தூவி அஞ்சலி செலுத்தினர் இந்த நிகழ்ச்சியினை தமிழ்நாடு ஐஎன்டியுசி தொழிற்சங்க பொதுச் செயலாளர் கோவி செல்வம் தலைமை தாங்கினார் இதில் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பஞ்சாயத்து ராஜ் பிரிவு தலைவர் எம் எஸ் பார்த்திபன் சர்க்கிள் தலைவர் கணேசன் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெரி லூயிஸ் மாவட்ட துணை தலைவர் தனபால் கிருஷ்ணன் சிவாஜிராஜன் செல்வராஜ் காந்தன் ரவி பழனிசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ராஜீவ்காந்தி திருவுருவ படத்திற்கு முன்பாக சமத்துவ உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது